ஹாய், எல்லாம் எப்படி இருக்கிறீர்கள்? நலமா சுகமா? நலம் நலமுறியாவல். நலமா சுகமா? ஓகே, சவுண்ட் கேட்குது. இன்றைக்கு நான் லைவில் வந்திருக்கிறது நான் நோக்கம் வந்து மக்களின் ஒரு சில ஆதரவு கேட்டு, எதுக்கு ஆதரவுன்னு கேட்டால், நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொன்னேன்னா, நாங்கள் இங்கே வந்து கட்சி பதிய கொடுத்த நாள் 14 நாள் 10ஆன்னு சொல்லி நாங்கள் ஆல்ரெடி சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் வச்சு நாங்கள். ஸோ சுப்ரீம் கோர்ட் வந்து எங்களோட கட்சியை பதிய சொல்லி எலெக்ஷன் கமிஷனை பரிந்துரைத்தது. அதுக்கு நன்றியை சொல்கிறோம். அதே நேரம் நாங்கள் இன்டர்நேஷ்னல் அட்டென்ஷனுக்கும் அதை கொடுத்துருந்தோம். நாங்கள் அது முடிஞ்ச பிறகு UN ICCPRக்கு அனுப்பியிருந்தது. அவை அந்த கேஸை எடுத்திருந்துச்சுன்னா, குறிப்பாக ICCPR article 25, article 2(1) and 26, discrimination on ethnic and political grounds, Article 14(1), lack of a fair and impartial hearing and denial of effective remedy, Article 7, and domestic remedies எங்கேன்னு கேட்டால் இதை எல்லாத்தையும் மென்ஷன் பண்ணி இன்டர்நேஷ்னலுக்கு அனுப்பியிருந்தது. என்னென்ன விஷயங்கள் கேட்டுன்னு கேட்டால், declare Sri Lanka in violation of Article 2, 7, 14, 25 and 26 of ICCPR and election சரியான டைம் ஃப்ரேம் கொடுக்கணுமென்றதையும், இண்டிபெண்ட் இன்வெஸ்டிகேஷன் இது நடந்ததை பார்க்கணுமென்றதையும், மூன்று லாங்குவேஜ்லையும் அவன் மீடியாஸ் ரிலீஸ் பண்ணணுமென்றதையும் கம்பன்சேஷனையும் கேட்டு, அதே நேரம் கெனடியன் இதுக்கு சப்போர்ட் பண்ணி international Canadian Supreme Court reference rescission of Quebec 1988ஐயும் நாங்கள் மென்ஷன் பண்ணி அட்டாச்மெண்ட்ஸ் எல்லாம் போட்டு, அதாவது கேஸ் இந்த பெட்டிஷன் அட்டாச்மெண்ட் போட்டு யூஎன்னுக்கு அனுப்பியிருந்தது. யூஎன் அந்த கேஸை எடுத்திருந்தது. நான் முன்னுக்கே சொல்லியிருந்தேன். இப்போ யூஎன் வந்து புதிய ஆதாரம் கேட்குது எங்கள்கிட்ட. ஸோ அதனால் இன்னும் கேஸின் ஃபுல் டீட்டெயில்ஸ் மற்றும் பல விஷயங்களோட அடுத்த இதுக்கு சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்ஸை நான் கொடுக்க இருக்கிறேன். அதே நேரம் நான் ஆன்லைனில் ஒரு சைனிங் ஃபார்ம், அது என்ன பிளாட்ஃபார்ம், பல பிளாட்ஃபார்ம் இருந்தாலும் நாங்கள் இப்போ ஒரு பிளாட்ஃபார்மில் அதை ஒர்க் அவுட் பண்ணி, ஒரே செகண்ட், ஒர்க் அவுட் பண்ணி எல்லாருக்கும் அனுப்பியிருக்கு.
நீங்கள் வந்து அதை படித்து பார்த்துட்டு, மெயினாக படித்து பார்த்துட்டு, படித்து பார்க்காம தேவையில்ல, படித்து பார்த்துட்டு chng.it இந்த இதில் வந்து ஆன்லைன் ஃபார்ம் ஒன்று போட்டு 3 லாங்குவேஜில், இங்கிலீஷ், தமிழ், சிங்களத்தில் அனைத்து மக்கள், இலங்கை மக்கள்கிட்ட மற்றும் உலகளாவிய மக்கள்கிட்ட ஆதரவு கேட்டு, இது இருந்த இடத்துலேருந்து நீங்கள் சிம்பிளாக செய்யலாம். ஆதரவு கேட்டு நாங்கள் வந்து இந்த இதை போட்டிருக்கோம். ஸோ மெயினாக நான் இப்போ வந்த லைஃப்பில் என்னென்னு கேட்டால், இதே இந்த ஆதரவு தேவை என்றால், இப்போ தனியாக ஒரு ஆள் சொன்னாலே அதை எடுத்திருக்குது கேஸை யூஎன், அதுக்கு நன்றி சொல்லிக்கொண்டு, அதனால் சுப்ரீம் கோர்ட்டுக்கு நன்றியை சொல்லிக்கொண்டு, எலெக்ஷன் கமிஷனுக்கு வந்து பரிந்துரைச்சதுக்கு, ஸோ அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு வாய்ப்பளித்த எல்லாருக்கும் நன்றியை சொல்லிக்கொண்டு, யூஎன்னுக்கும் நன்றியை சொல்லணும் என்றால் அவ்வளவோ கம்ப்ளைண்ட்ஸ்கள் இது கேட்க இதை எடுத்ததுக்கு, அதே நேரம் கூடின சப்போர்ட் கேட்க மக்களாகிய நாங்கள் அதில் சைன் பண்ணுறதான். போய் படித்து பாருங்க, 3 மொழியிலையும் இருக்குது. That is in all 3 languages available. You can go through and see it. Also in Sinhala. So the people, those who only understand Sinhala, you can read in Sinhala. Sinhala විතරයි තේරෙන කට්ටිය එයාට බලන්න පුළුවන්, අසං කරන්න පුළුවන්. ஸோ உங்களோட எல்லாற்ற ஆதரவும் வேணும். ஒரு இடத்துல வந்து இப்படி ஒரு அநீதி நடந்திருக்குன்னு சொன்னால் தனியாக ஒரு ஆள் கேட்குறதுக்கும் பல பேர் கேட்குறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. தனியாக ஒரு ஆள் கேட்க அது சிம்பிளாக நொக் அவுட் ஆகிடும். பல பேர் கேட்க அதுக்கு வேல்யூ இருக்குது. அதனால் நீங்கள் வந்து போயிட்டு ஃபுல் ஃபார்மை படித்து பாருங்கள். படித்து பார்த்துட்டு உங்களுக்கு இது ஒரு அநீதி நடந்திருக்குது, ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் வயலேட் பண்ணப்பட்டிருக்கு, இன்டர்நேஷ்னல் லோஸ் வந்து இங்கே எலெக்ஷன் நடக்க வயலேட் பண்ணியிருக்கு, இங்கே இருந்த கவர்மெண்ட் தாங்கள் மட்டும்தான் எலெக்ஷனில் நிற்க வேணுன்றதுக்காண்டி சட்டங்களை வரையறுத்திருக்குது, குறைந்த ஒரு காலப்பகுதியை நாமினேஷனை கொடுத்துருக்குது, கொடுத்தது மட்டும் இல்லை கடுமையான விவரங்கள் அதில் போட்டிருந்தது, அதனால் நிறைய கட்சிகள் பாதிக்கப்பட்டது, அதுக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயும் சிம்பிளாக அந்த கேஸ் டிஸ்மிஸ் பண்ணப்பட்டது. மற்ற என்ன கேஸ் டீட்டெயில்ஸ் தெரியாலும் எங்களோட கேஸ் என்ன நல்லா தெரியும், என்ன வந்து நாள் பிந்தினதுன்னு சொல்லி இதண்டது. பட் இருந்தாலும் 3 கோரிக்கையில் ஒன்று நிறைவேறப்பட்டது, அதுக்கு நன்றியை சொல்லணும். பட் இருந்தாலும் இந்த இவர்கள் இந்த அநீதி வந்து உலக அரங்குக்கு இது தெரியப்படுத்தணும்னா நாங்கள் எல்லாரும் வந்து இதில் ஒரு சப்போர்ட் ஒன்று கொடுத்தா தான் உலக அரங்குக்கு இது தெரியப்படும்.
அப்படி ஒரு வயலேஷன் ஒன்று நடந்திருக்கின்றது, அரசியல் ரீதியான வயலேஷன். அது உங்களோட ஒவ்வொருத்தர் சப்போர்ட்டும் போகணும். ஒவ்வொருத்தரும் வந்து நீங்கள் படித்து பார்த்துட்டு ஓகேண்டா மட்டும் அதில் சைன் பண்ணலாம், இல்லையண்டா கட்டாயம் இல்லை. ஒவ்வொருத்தரும் சைன் பண்ணிக்கல அதில் ஒரு நல்ல ஒரு அவுட்புட் ஒன்று கிடைக்கும். அப்போ யூஎன் ஒருக்கா திரும்பி பார்க்கும். ஸோ எங்களோட அரசியல் நடவடிக்கைகள் அடுத்த கட்டங்களுக்கு இது உங்களோட ஒரு ஆதரவு மிக முக்கியமாக இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ அவ்வளோதான் இன்றைக்கு சொல்லக்கூடியது. ஸோ பார்த்துட்டு நீங்கள் அதை விரும்பினா மட்டும் பாருங்கள், பார்த்துட்டு அதை போயிட்டு சைன் பண்ணுங்கள். ஆன்லைன் சைன் தான் பெருசாக, அதில் யார் சைன் பண்ணியிருக்கேன்னு யாருக்குமே தெரியாது. ஆனபடியாக நீங்கள் பயப்படாத சைன் பண்ணலாம். நீங்கள் படித்து பாருங்கள், உங்களோட சேஃப்டி முக்கியம். இது வந்து பெரிய என்ன வெப்பன்ஸ் குரூப்பின் ஒன்றும் இல்லை, அது பொலிட்டிக்கல் ஒர்க் தானே. அப்போ இருந்தாலும் நிறைய பேர் பயப்படுவீங்க. சில பேர் தனக்கு எதனா ஆயிடுமோண்டு, மற்றவனுக்கு எதனா ஆயிடுமோ, தனக்கு எதனா ஆயிடுமோண்டு தான், மற்றவனுக்கு எதனா ஆயிடுமோ ஆயிடக்கூடாது தான் நாங்கள் அரசியல் நிலப்பாட்டுக்கு கட்சி பதிய போனாங்க. அதனால் இது ஒரு பொது பிரச்சனை, ஒட்டுமொத்த தமிழ் மக்களோட பிரச்சனைன்றதை விட ஒட்டுமொத்த இலங்கை மக்களோட பிரச்சனை. இலங்கை மக்களோட ஜனநாயக உரிமைகள் பறிக்கப்பட்டது. 14 நாட்களுக்குள்ளே கட்சி பதிய சொல்லியும், 14 நாட்களுக்கு நாமினேஷன் கொடுக்க சொல்லியும், ஒரு மாதம் கட்சி பதியன்னு கொடுத்துட்டு 14 நாளுக்கு நாமினேஷன் கொடுத்தா 14 நாளும் கொடுக்கப்பட்டது. எல்லாருமே கேட்டுக்கொண்டு போய் தலையாட்டு கும்மிகள் மாதிரி நாமினேஷன் கொடுத்தவர் நாங்கள் மட்டும்தான், இலங்கை தமிழ் வெற்றிக்கழகம் மட்டும்தான் அதை மறுத்து வழக்கு வச்சது. ஸோ வழக்கு வைக்க பல தடங்கல்கள் வந்ததால் 30 நாளுக்கு வைக்க முடியலை. மெடிக்கல் ரிப்போர்ட்ஸ் காட்டியும் அதை அக்செப்ட் பண்ணப்படலை. அதனால் இன்டர்நேஷ்னல் அட்டென்ஷனுக்கு இது கூட இருக்கிறது. நீங்கள் முழுசாக படித்து பாருங்கள் நடந்ததை. இதில் ஒரு படக்கதை, திரைக்கதை, டைரக்ஷனும் எதுவே கிடையாது. உண்மையாக நடந்த சம்பவங்கள் அங்கே சொல்லப்பட்டிருக்கு. படித்து பார்த்து உண்மைக்காக குரல் கொடுக்கணும் நீங்கள் விரும்பினால் நீங்கள் வந்து குரல் கொடுக்கலாம். உங்களோட அனைவற்றை ஆதரவை நான் இதை எதிர்பார்க்குறேன். என்னென்னு சொன்னால் ஒவ்வொருத்தரும் சிறுதுளி பெருவெள்ளம். உங்களை ஒவ்வொருத்தருக்கு நடந்த அநீதி மாதிரி உணர்ந்து நீங்கள் பார்த்து பிடிச்சி சரியாக வாசித்து, ஓகே இது இப்படி ஒரு அநீதி நடந்திருக்கு தான் இலங்கை ஜனநாயகத்தில் என்ன யோசித்தா நீங்கள் அதில் சைன் பண்ணி ஹெல்ப் பண்ணுங்க. அடுத்த கட்டத்துக்கு நாங்கள் பயணிக்கிறதுக்கும் சர்வதேச கண் பார்த்து இதுக்கான ஒரு நீதி கேட்கறதுக்கும் ஒரு வாய்ப்பாக இருக்குது. நன்றி, வணக்கம்.